Kumar sir, ராகுல் காந்தி களத்துல என்ன இருக்கு, இங்க என்ன செயல்முறையில இருக்கோ அதை தானே போய் பேசியிருக்கிறார். இதை பேசாம மூடியெல்லாம் வைக்க முடியாது. உலகம் முழுவதும் இன்னைக்கு டிஜிட்டலைஸ்ட் ஆனதுக்கு அப்புறம் உடனுக்குடன் மக்கள் தெரிஞ்சுக்க தான் போறாங்க. இதை ஒரு பிரச்சனையா அங்க போய் பேசிட்டாருன்னு சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்கிறார்.
அவர் சொன்னதில் கா சொன்னது உண்மையாகவே வச்சுக்குவோம். நான் பேச்சுக்கு தான் சொல்கிறேன். ஒரு பஸ் ஸ்டாண்டில் பர்ஸை தொலைச்சிட்டு ரயில்வே ஸ்டேஷனில் போய் தேடினா கிடைக்குமா? அமெரிக்காவில் போய் இதெல்லாம் சொன்ன உடனே அவருக்கு எல்லாம் கிடைச்சிருமா? அவர் கிளைம் பண்ணிட முடியுமா? கமலா ஹாரிஸை பற்றி சார் சொன்னார். கமலா ஹாரிஸும் ட்ரம்பும் பேசுகிறது, அவங்க வெளிநாட்டுக்காரங்க நம்ம ஊர்லேருந்து வெளிநாடு போகிறது போல் வெளிநாட்டு தலைவரும் நம்ம ஊருக்கும் வராங்க. அவங்க யாராவது ரிப்பப்ளிக்கன் பார்ட்டியிலேருந்து வந்தாலோ அல்லது டெமோக்ராட்டிக்லேருந்து வந்தாலோ இன்னொரு தலைவரை இப்படி பேசியிருக்காங்களா? இது வரைக்கும் வரலாறு உண்டா? அமெரிக்காக்காரங்க America I am a superman, நாங்கள்லாம் super, America is a super அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்குள்ளே அந்த நாடு இயங்கிக்கிட்டு இருக்கிறது. அவங்களுக்குள்ள அவங்களுக்குள்ள இருக்க பிரச்சனையை அந்த ஊரில் பேசிக்கிறாங்க. வெளிநாட்டுக்கு வந்து வெளிநாட்டு ப விருந்தினராக வந்து வெளிநாட்டுக்கு சுற்றுப்பயணம் வரும்போதோ அல்லது வெளிநாட்டுக்கு அஃபீஷியலாக வரும்போதோ இங்கே இருக்கிற தலைவர்கள்ட்ட அந்த தலைவரை பற்றி போட்டு கொடுத்துட்டு ஹிண்டன்பர்க்குக்கிட்டையும் அண்ட அண்டர்சன் நம்மளுடைய அவர் என்ன இவங்க இவங்க ரெண்டு பேர் கூடயும் டீ பார்ட்டியும் லஞ்சும் சாப்பிட்டுட்டு
இன்று பக்கம் மறைக்கிறது எல்லாம் பண்றீங்க.
இது
அவங்களுக்கு தேவையான மெட்டீரியலை கொடுத்துக்கிட்டு அவங்கள பேச வச்சுட்டு இன்னும் ஒரு வாரம் கழிச்சு அது பேசுவாங்க, அவங்க பேசுவாங்க, கண்டிப்பாக வரும்.
சரி, நான் கேட்குறேன். நீங்க சொன்ன ஹிண்டன்பர்க்கு இதெல்லாம் நீங்க சொல்றீங்க இல்லையா, இரண்டாயிரத்தி பதினான்குல டைம் மேகசினுடைய ரேப்பர், ரேப்பர்னா உங்களுக்கு தெரியும், ரேப்பர் ஸ்டோரி வந்து அண்டர் அச்சீவர் பிஎம்னு மன்மோகன் சிங் குறித்து ஒரு விமர்சனம் வந்துச்சு.
இதுக்கு முன்னே நிறைய வரலாறு இருக்கிறது.
அதுதான் ரேப்பர்லேயே வந்த ஒரு விஷயம். அப்போ அன்னைக்கு போய் தேசிய ஜனநாயக கூட்டணி பாஜக போட்டு கொடுத்துச்சு அப்படின்னு யூபிஏ சொன்னாங்களா? அப்படி சொல்ல முடியுமா இதை?
அது
ஏன்னா அவங்க அங்கே உள்ளவங்க, இதில் ஜேர்னலிஸ்டாகவும் கேட்குறேன், அங்கே உள்ளவங்களாம் ஜேர்னலிஸ்ட் கிடையாதா? அவங்களுக்கெல்லாம் ரிப்போர்ட்டிங் சென்ஸ் கிடையாதா? அவங்க என்ன நடக்குதுன்னு நீங்கள் பார்க்க மாட்டாங்களா?
ரேப்பரில் வர்றதுங்கிறது வேற. ஒரு அரசாங்கத்தினுடைய பிரதான எதிர்க்கட்சி தலைவர், நேருடைய கொள்ளு பேரன், இந்திரா காந்தியோட பேரன், ராகுல் காந்தியோட மகன், பிரபலமான இந்தியாவிலே நம்பர் ஒன் ஃபேமிலி. இந்தியாவில் இருக்கிற ஒவ்வொரு குடிமகனும், நாங்கள் மூணு பேரும் சரி நீங்களும் சரி, நம்ம நாட்டில் இருக்கிற முப்பத்தி நூற்றி நாற்பத்தி ரெண்டு கோடி மக்களுக்கும் காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு. நம்ம நாடு நமக்கு முக்கியம். நம்ம நாடு உலகத்தில் போய் எங்கே வேணாலும் எப்படி வேணாலும் இருக்கலாம், நம்ம நாடு நமக்கு முக்கியம்.
ஆமாம், நம்ம நாடு முக்கியம். எங்க நாட்டை விட்டு கொடுத்தாரு?
நம்ம நாட்டினுடைய கௌரவம், நம்ம நாட்டினுடைய குட்வில்லை வந்து வெளிநாட்டில் போய் நேரடியாக பிரதமரை சொன்னாலோ அல்லது பிரதமர் இல்லை அப்படி பேசவே கூடாதுன்ற.
சரி, நாட்டுடைய குட்வில்ல எதை விட்டு கொடுத்துட்டாரு ராகுல்?
இதுக்கு முன்னே பேசினாத வரலாறே கிடையாது. இதுக்கு முன்னாடி வாஜ்பாய், நீங்கள் மன்மோகன் சிங் வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கங்க, மன்மோகன் சிங் வரைக்கும் நீங்கள் மன்மோகன் சிங் கூட அப்படி பேசுனது கிடையாது.
இடஒதுக்கீடுல ஒரு ஏற்றத்தாழ்வு இருக்கு அப்படின்னு சொல்றத இல்லைங்கங்க, எங்க ஊர்ல நாங்க சந்தோஷமா இருக்கோம், எல்லாரும் ஒன்னா இருக்கோம், எங்க ஊர்ல ரிசர்வேஷனே தேவையில்லை, நாங்க சும்மா வச்சிருக்கிறோம் அப்படின்னு தான் சார் பேச முடியும். அவருக்கு என்ன தோணுதோ அதை தானே சார் பேசிட்டு வர முடியும்.
நம்ம ஊரில் நம்ம ஊரில் ரிசர்வேஷன் வச்சிருக்குல்ல, செக்குலரிசம்னு எழுபத்தி நாலில் இந்திரா காந்தி கொண்டு வந்தாங்களா அவங்க பாட்டி, அதே செக்குலரிசத்தை அமெரிக்காவில் கொண்டு வந்தாங்களா?
அமெரிக்காவில் கொண்டு வர சொல்லுங்களேன், அங்கே என்ன பிரச்சனைலாம் வருதுன்னு.
American constitution secular constitution தான் சார், கிடையவே கிடையாது.
கொண்டு வர முடியாது. அங்கே ஒரே ரிலிஜன் தான், அங்கே வேற எதுவும் கொண்டு வர முடியாது.
American constitution secular constitution.
இங்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறில் நாற்பத்தி ரெண்டாவது அமெண்ட்மெண்ட்டில் செக்குலரிசம்ங்கிறத கொண்டு வந்தாங்க கொண்டு வந்தாங்க இங்கே இங்கே பாருங்க, கான்ட்ரவர்சி, இங்கே கான்ட்ரவர்சி இல்லை இல்லை இல்லை
சார்? இல்ல அவங்க ஏன் சார் கொண்டுட்டு வரணும்? இல்ல ராகுல் காந்தி போய் பேசுனா அங்க ஏன் சார் கொண்டு வரணும்? அது இருக்கா இல்லையாங்கிறது செகண்டரி. ராகுல் காந்தி அங்க போய் பேசினா அவங்க ஏன் அவங்க நாட்டுடைய கான்ஸ்டியூஷனை மாத்தணும்? ஒரு தலைவர் வர்றாரு, ஒரு மணி நேரம் லீடர்கிட்ட பேசிட்டு போக போறாரு, அவ்வளவுதான்.
அது ரைட்டு.
அதுக்கு மேல அதுக்கு ஒன்றும் இல்லை சார் அங்க.
கேட்டால் இன்ட்ராக்ஷன் மாணவர்கள் ஸ்டூடெண்ட் மத்தியில் பேசும்போதோ அல்லது நேஷ்னல் ப்ரெஸ் மீடியாவில் பேசும்போதோ ராகுல் காந்தி பேசும்போதோ ஒரு வார்த்தை சொன்னார், RSS பிஜேபி இது ரெண்டு பேரும் பெண்களெல்லாம் கிச்சன்லேயே வச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னார். இது எவ்வளோ பெரிய அபத்தமான தவறு. எப்படின்னா பதினஞ்சு சதவீதம் பதினஞ்சு சதவீதம் பெண்களுக்கு ஏர்லைன்ஸ் அவங்களுக்கு விமானியாகிறதற்கு சான்றிதழ் வழங்கினது இந்த அரசு தான். அதே போல் இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா டேட்டாவை பார்த்தீங்கன்னா தெரியும், உலகம் முழுக்க பெண்களுக்கு கொடுத்த ஃப்ளையிங் லைசன்ஸை விட இந்தியாவில் கொடுத்தது அதிகம். இதை இதை அவர் தெரிஞ்சிருக்காரா?
இங்க பாப்புலேஷன் அதிகம் சார்,
இதை தெ அது இதை அவர் இதையும் சொல்லட்டும், இதெல்லாம் நாங்கள் கொடுத்தோம், ஆனால் நாங்கள் இன்னொன்று செய்ய சொன்னோம், அதை அவர் செய்யலைன்னு சொல்லட்டும்.
கம்பேரிசன் டெமோகிராஃபிக்கா பாருங்க.
அதே போல் இல்லை இதெல்லாம் சொல்லணும்ல. அதே போல் ரெண்டாயிரத்தி பதிமூணில் திரு மன்மோகன் சிங் ஒரு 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 பாயிண்ட், ஒரே ஒரு பாயிண்ட், ஒரு பாயிண்ட் ஒரு முடிச்ச முறை நான்
இல்ல அவரு இப்ப அவர் வந்து எப்படி பேசணும்? நீங்க ரிசர்ச் பண்ற டேட்டாவை தான் அவர் அங்க போய் பிரசன்ட் பண்ணணுமா, இல்ல ஸ்டூடெண்ட்ஸ் கேட்கிற கேள்விக்கு ஒரு பதில சொல்றாரு?
இல்லை ஸ்டூடெண்ட் கேட்கறதுக்கு நோ கமாண்ட்ஸ்ன்னு சொல்லணும்.
அந்த ஸ்டூடெண்ட்ஸ் ஒருவேளை விமன் எம்பவர்மெண்ட்டை கேள்வியா எழுப்பியிருந்தா அவர் சொல்லி இருப்பாரு.
நாட்டினுடைய கௌரவத்தை குறைக்கிற நோட்டினுடைய நோட்டினுடைய கௌரவத்தை நாட்டினுடைய
அதுதான் சார் நாட்டோட கௌரவத்தை குறைக்கிறது. ஒரு ஆப்போசிஷன் லீடர் எப்படி மேடம் போய் நோ கமெண்ட் சொல்லுவாரு?
ம்
நாட்டுடைய எல்லா தலைவர்களும் சொல்கிறாங்க சார்.
எப்படி சொல்லுவார் அந்த மாதிரி?
எல்லாம் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. நான் ஒரே ஒரு உதா இப்போ பாருங்க, நான் ஒரு பாயிண்ட்டை
எப்படி சொல்லுவாரு?
இல்ல நீங்க எப்படி சார் அதை எப்படி
சொல்ல வந்து அது டைவர்ட் ஆகி போயிடுது.
எம் குமார் அவர்கள்
எதிர்பார்க்க முடியும்?
நான் ஒரு பாயிண்ட்,
அனுப்பி விட்டுறலாம் பேசாம
அவர் நோ கமெண்ட்ஸ் சொல்லணும்னு
முக்கியமான பாயிண்ட்டை சொல்ல, ரெண்டாயிரத்தி பதிமூணில் ரெண்டாயிரத்தி பதிமூணில் மன்மோகன் சிங் அவர்கள் பத்திரிகையாளர் ஒரு சட்டம் ஒரு சட்டம் சம்பந்தப்பட்ட ஒரு அறிக்கையை பத்திரிகையாளர்களை வைத்துக்கொண்டு வெளியிடும் பொழுது இதே அப்போ அன்றைக்கி ஆர்டினரி பர்சனாக இருந்த இதே ராஜீவ் காந்தி ராகுல் காந்தி அதை பிடிச்சி கிழிச்சு பத்திரிகையாளர் முன்னிலையில் போட்டார்.
அமெரிக்காவுக்கு பேசுறதுக்கு.
அப்பேற்பட்ட ராகுல் காந்தி இந்திய கான்ஸ்டியூஷனை பற்றி பேசுகிறார், அங்கே போய் பேசுகிறார். இது என்னங்க இது நியாயம்?
நான் இன்னும் உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன், வாஜ்பாய் பீரியட்ல தேர்ட்டி த்ரீ பர்சன்டேஜ்க்காக கொண்டு வந்த சட்டத்தை அன்னைக்கு இருக்கக்கூடிய நிறைய பொலிட்டிக்கல் பார்ட்டி லீடர்ஸ், இன்னைக்கு பாதி பேர் உயிரோட கூட இல்லை, அவங்க எல்லாரும் போய் பிரித்து கிழிச்சு போட்டாங்க. பெண்கள் ரேணுகா சௌத்ரி உட்பட இன்றைக்கு உயிரோட இல்லாத சுஷ்மா சுவராஜ் உட்பட இவங்க பாதுகாப்புல தான் அன்றைய அந்த மினிஸ்டர் பரத்வாஜே வந்து பாராளுமன்றத்திலேருந்து வெளியில் வந்து அழைத்து வரப்பட்டார். சரிங்களா? அப்ப அதனால நாடாளுமன்றத்துடைய மாண்பு கெட்டு போயிருச்சுன்னு சொல்லிட முடியுமா?
நம்ம ஊரில் நான் நான் குறிப்பிடுவது ஒன்றே ஒன்றுதான்.
அது அது ஒரு ஹேப்பன்ஸ் சார், அது நடக்கும், அது ஒரு சம்பவம், அவ்வளவுதான்.
நான் குறிப்பிடுவது மிக ரொம்ப துல்லியமாக அக்யூரேட்டாக சொல்கிறேன்.
ராகுல் காந்தி பத்தி பேசக்கூடாது,
நான் சொல்றதும்
இல்லைங்க,
வேற யாருனாலும் பேசலாம்.
துல்லியமான வரலாறு, நான் சொல்றதும் துல்லியமான வரலாறு.
இல்லை இல்லை நான் என்ன இல்லை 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 பகலில் பார்த்து பேசு, ராத்திரி அதுவும் பேசாதன்னெலாம் பழமொழி உண்டு நம்ம ஊரில்.
அந்த பழமொழியை நான் ஏத்துக்க
இல்லை இல்லை
அந்த பழமெல்லாம் அங்க
மாட்டேன்.
இருங்க
நைட்டா இருந்தாலும்
செல்லாது சார்,
இருங்க
பேசணும்
அது அமெரிக்கா,
இருங்க
சார்.
அது அதெல்லாம்
இருங்கங்க,
நீங்க சொல்ற பழமொழியை நான்
செல்லாது அங்க.
சொல்கிறத சொல்ல வேண்டிய இடத்துல
ஆமா,
எடுத்துக்க சார். சார் நீங்க சொல்ற பழமொழி ரொம்ப தப்பான பழமொழி சார்.
சொல்கிறத விட்டுட்டு சொல்லக்கூடாத இடத்துல சொல்கிறது இல்லை இல்லை சொல் சொல்ல இல்லை அதுக்கு நிறைய காரணம் இருக்குது, நிறைய காரணம் இருக்கு.
பகல்னா பேசலாம், நைட்னா பேசக்கூடாதுங்கிறதே லாஜிக்கல் தப்பான விஷயம் சார்.
ஒரு ஒரு எதிர்க்கட்சி தலைவர் ஒரு எதிர்க்கட்சி ஒரு எதிர்க்கட்சி தலைவர் ஒரு எதிர்க்கட்சி தலைவர் பொறுப்பான
எங்க பேசணுமோ அங்க பேசணும் சார், அதுதான் சார் லாஜிக். சொல்லுங்க.
நைட்ல பேசவே மாட்டாரு போல
எதிர்க்கட்சி தலைவர் எப்படி பேசணும் எப்படி பேசணும் என்பதை நம்ம நாட்டுக்குள்ளே நூறு சதவீதம் அவர் கன்ஃபார்ம் பண்ண.
சார். பிரதமர் எப்படி பேசணும் அப்போ?
ஒரு நிமிஷம் இருங்க சார். ஓ நீங்கள் பேச முடியல சார்.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல பிரதமர் வந்து சைனால என்ன பேசினார் போயிட்டு அதை சொல்லுங்க.
சார் நீங்கள் பேச தயவு செய்து தயவு செய்து டைவர்ட் பண்ணாதீங்க சார். நீங்கள் நீங்கள் பேசும்போது நான் நாங்கள் இல்லை இல்லை நான் நீங்கள் கொஞ்சம் சார் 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 ஒருத்தர் ஒருத்தர் பாவம் பண்ணலை.
நான் பாவம் பண்ணுவனா? நீங்க பாவம் பண்ணாளா? இங்க ஜி கே ராஜா பாவம் பண்ணாளா? மேடம் பாவம் பண்ணாளா?
நீங்கள் இப்போ பாவம் பண்ணாதீங்க, இப்போ பாவம் பண்ணாதீங்க சார்.
பேசினாரா இல்லையா? பேசினாரா இல்லையா? அதென்ன இப்ப பாவம் பண்ணாதீங்க சார்.
இப்போ இப்போ நீங்கள் என்கிட்ட என்கிட்ட என் பேச்சு
பிரதமர்
சரி, அவர் சொல்லிரட்டும்.
என்னுடைய
பேசினாரா இல்லையா சார்?
டாக்டர் டாக்டர்
என்னுடைய டைம்ல நீங்கள் என்கிட்ட பேசுறதே
அதை சொல்லுங்க முதல்ல, அதை
டாக்டர் அவர் சொல்லிரட்டும் அந்த
நீங்கள் பாவம் பண்றது தான்.
சொல்லுங்க முதல்ல.
என்னுடைய
பிரதமர்
கேள்விக்கு பதில.
சார்
பேசினாரா இல்லையா?
சரி டாக்டர் அவர் அதுக்கு பதில் சொல்லட்டும்.
என்னுடைய டைம்ல நீங்கள் பேசுறதே பாவம் பண்ண மாதிரி தான். அது கொஞ்சம் இருங்க,
சரி குமார் குமார் அவர் கேட்கிற கேள்வி,
சும்மா இன்னமும் அதே பாவம்
கொஞ்சம் இருங்க சார், கொஞ்சம் இருங்க,
அந்த கேள்வி
புண்ணியம்னுக்கிட்டு
கொஞ்சம் இருங்க.
வாதம் இருக்குல்ல, அவர் கேட்கிற கேள்வியில வாதம் இருக்குல்ல. பிரதமர் போய் அப்படி பேசும்போது நாம் அதை தவறா சொல்லுவதில்லை. ஆனா இன்னைக்கு வந்து ராகுல் காந்தி பேசினா மட்டும்
என்ன பேசினார் பிரதமர்? என்ன பேசினார்? என்ன பேசினார் சொல்ல சொல்லுங்க, நான் பதில் சொல்றேன்.
இந்த இந்த வீடியோ போட்டு காமிக்கவா?
ஏ வீடியோ வேண்டாம்,
சார்
அவர்
நீங்க சொல்லுங்க சார்.
இப்பதான்
பேசின வீடியோ சார்,
சார் வீடியோ வேண்டாம், நீங்க சொல்லுங்க
சார் சொன்னார், அவர் சீனாவுல பேசுனதை
அவர் பேசின வீடியோ
சார்.
சொன்னாரே சார்.
வீடியோ நீங்க சொல்லுங்க,
சார், அவர்
சார் குமார்,
நீங்க சொல்லுங்க
பேசின நான் சொல்ல, அவர்
இல்ல இல்ல குமார், டைம்
சார், நீங்க
பேசின வீடியோ நான் காமிக்கிறேன்.
வேஸ்ட் பண்ண வேணாம், நம்ம டைம்
சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க சார்.
அவர் பேசின வீடியோ காமிக்கிறேன் பாருங்க உட்காந்து.
வேஸ்ட் பண்ண வேணாம். இல்ல என்னுடைய கேள்வி என்னுடைய கேள்வி என்னன்னா, ஏன் ராகுல் போய் இதைத்தான் பேசணும் இதை தான் பேசக்கூடாதுன்னு நாம எப்படி சார் அவருக்கு யாருமே நாம அவருக்கு வந்து கமெண்ட்ஸ்
கடந்த காலத்துல கடந்த காலத்துல இல்ல அப்படி யார் சொன்னது? அப்படி யார் சொன்னது?
நீங்க தான்
பாஸ் பண்ண முடியாதுல்ல?
நான் என்ன சொன்னேன்னா, இன்னைக்கு ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன்.
நோ கமெண்ட்ஸ் சொல்லியிருக்கணும், பாஸ்
இருங்க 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 இருங்க.
நீங்க தான் சொன்னீங்க.
நான் நான் ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி நாலுல டாக்டர் அனிதா போஸ் அவர்களை, அதாவது சுபாஷ் சந்திர போஸுடைய டாக்டர் அவர்களை ஜெர்மனியிலிருந்து வர வரவழைத்து சென்னையில் ரெண்டு நிகழ்ச்சி நடத்தினேன்.
சொல்லியிருக்கணும் நீங்க தானே சொல்றீங்க.
இங்கே பத்திரிகையாளர்கள் பல கேள்விகள் கேட்டார்கள். அந்த அம்மா என்ன சொன்னார்கள் தெரியுமா? நோக்கமா இதை பற்றிலாம் நான் சொல்ல முடியாது, நான் விருந்தினராக வந்திருக்கேன், நான் எந்த நாட்டை பற்றியும் எதை பற்றியும் நான் சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஒரே வார்த்தை.
நான் என்ன கேக்குறேன்னா, அனிதா போஸும் ராகுல் காந்தியும் ஒண்ணு இல்ல சார்.
நான் அன்னைக்கு கற்றுக்கிட்டேன் அந்த நாகரிகத்தை, நான் அன்னைக்கு கற்றுக்கிட்டேன்.
நீங்க நீங்க அந்த உதாரணத்தையே இங்க சொல்ல முடியாது. இவர் ஒரு ஆப்போசிஷன் லீடர் சார்.
அது அமெரிக்காவில் போய் நாட்டை இந்தியாவை குறை சொல்றதுக்கு என்ன இருக்கு?
இவர்கிட்ட மாணவர்கள் கேட்கிற கேள்விக்கு எப்படி பதில் சொல்லாம இருப்பாரு?
என்ன குறை? என்ன என்ன சொன்னாரா? என்ன RSS வந்து பெண்களை இப்படி வச்சிருக்குன்னு சொன்னாரு.
உண்மைதான் சொன்னாரு.
சம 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 சமத்துவம் இல்லைன்னு சொன்னாரு.
உண்மைதான் அது, உண்மைதான் உண்மைதானே?
சமத்துவம் என்ன இல்லை? என்ன சார்?
ஏன் இல்ல
இல்ல இல்ல இல்ல
பேசுவோம் பேசுவோம்.
இல்ல அது என்ன பொய் இருக்கு?
இல்ல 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 இதை நான் முடிக்கிறோம் தயவு செய்து.
அது எங்க பொய் இருக்கு?
அமெரிக்காவில் எந்த பெண்மணியாவது பிரசிடண்டா வந்திருக்காங்களா?
வருவாங்க அடுத்த எலெக்ஷன்ல, அடுத்த எலெக்ஷன்ல.
இந்தியாவில் இந்தியாவில் பிரதமராக வந்திருக்காங்க, சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜா வந்திருக்காங்க, எல்லா பொசிஷன் சீஃப் மினிஸ்டர்ஸ் எத்தனை பேர் வந்திருக்காங்க. சமத்துவம் எங்க இருக்கு? எது உண்மையான சமத்துவம்?
சரி,
அவருக்கு என்ன தெரியுது? ஒண்ணுமே தெரியாம ஏதோ போடணும், இந்த கவர்மெண்ட்டை கெட்ட பேராக்கணும், டேமேஜ் பண்ணணும்.
இல்ல
இது ஒன்றை தவிர ராகுல் காந்திக்கு எதுவுமே தெரியாது. வேற எதுவும் அவருக்கு தெரியாதுங்க. என்கிட்ட விவாதத்தை சொல்லுங்க, இவர் சொன்னது பூரா நான் பதில் சொல்றேன்.
உங்ககிட்ட விவாதிக்க சொல்லுமா அவரு?
எதுக்கு? ஏன் பின்ன ஏன் பின்ன ஏன் உங்களை போல
எங்க போய் சொல்றீங்க? மக்களே
குமார் சார்
நாலு
சிரிப்பாங்க சார், அமைதியா இருங்க.
குமார் சார் ஒரே ஒரு கேள்வி.
பேர் ஜால்ரா அடிக்கிறதுக்கு என்ன இருக்கு?
இல்ல இல்ல பெண்கள் குறித்து நீங்க சொன்னீங்கல்ல, அமெரிக்காவுல எங்க இருக்கு, அமெரிக்காவுல
பேச சொல்லுங்க. செய்யறது பூராமே தப்பு.
மோடி அவர்களே ஓடி வர
பொய்ய பேசி
எங்க இருக்குன்னு நீங்க
மாட்டாரு, நீங்க வந்துட்டாரு
பேசி பேசி
கேட்டீங்கல்ல.
இவரு.
பொய்ய பேசி பேசி அரசியல் கட்சியை வளர்க்கலாம்னு அவர் நினைக்கிறார்.
ஒருவேளை அவர் அமெரிக்காவுல இல்ல குமார் சார் நீங்க கேள்வியையும் கொஞ்சம் உள்வாங்குங்க. ஒருவேளை அமெரிக்காவுல பெண்கள் குறித்து இவர் போய் பிரம்மாண்டமா பேசிட்டு இங்க உள்ளவங்களை மோசமா பேசியிருந்தா பரவாயில்ல. நீங்க சொல்ற ஒப்பீடு எதுவுமே அதோட நேரடியாக தொடர்பு இல்லாத ஒப்பீடா இருக்குது. இப்ப நீங்க என்ன சொல்றீங்க, அனிதா போஸுங்கிற ஒரு தனிநபர் சார்ந்து அவர், இவரை தனிநபர்னு சொல்ல முடியாது சார். இவர் சொல்றதுக்கு இவருக்கு ஓட்டு போட்டு ஆப்போசிஷன் லீடரா தேர்வு செஞ்ச அத்தனை பேருக்கு தான் அவர் பேசுறாரு. அப்ப வந்து இவரை போய் ஒரு தனிநபர் மாதிரி நம்ம கன்சிடர் பண்ண முடியாது சார்.
அது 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 வெளிநாட்டில் போய் வெளிநாட்டில் போய் ஆஹா ஓஹோ இந்தியாவில் இப்படித்தான் இருக்கோ, இவ்வளோ கேவலமாக இருக்கா இந்தியாவில் அப்படின்னு அவங்க யோ என்ன உண்மை?
அவர் ஒரு பப்ளிக் மேன், ஒரு ஒரு பார்ட்டியுடைய லீடர்ல ஒருத்தர்.
என்ன உண்மை சார்?
உண்மைதானே சார்?
சார் என்ன சார் உண்மை?
என்ன நல்லா இருக்குங்க? எது நல்லா வச்சிருக்கீங்க?
சார்
பேசுவோம், பேசலாம்,
எதை
இந்தியாவில் இருக்கிற ஓ
பேசலாம், சரி பேசுவோம்.
நல்லா வச்சிருக்கீங்க நீங்க?
இருங்க.